இந்த வீடியோவை வழங்குவோர் மையம் டாட் இன்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம் டாட் இன். ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
இந்த Bigg Boss season two ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் டல்லாக போய்கிட்டு இருந்தாலும் இப்போ இறுதி கட்டத்தை நெருங்க நெருங்க கொஞ்சம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பதினாறு கண்டஸ்டன்ஸோட ஸ்டார்ட் பண்ண இந்த பிக் பாஸ் சீசன் டூவில் நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்கான கண்டஸ்டண்ட்டாக நினச்ச மகத், ஷாரிக், அதுக்கப்புறமா டேனியல் அப்படின்னு சொல்லி இவங்க மூணு பேருமே சீக்கிரமாகவே வெளியே போயிட்டாங்க. அதுலேயும் மகத் வந்து ரெட் கார்டு வாங்கிட்டே வெளியே போயிட்டாரு. இந்த சமயத்தில் இந்த வார எவிக்ஷனுக்காக ஐஸ்வர்யா, மும்தாஜ், ஜனனி, சென்ட்ராயன், அதுக்கப்புறமா விஜயலட்சுமி அப்படின்னு சொல்லி இவங்க அஞ்சு பேருமே நாமினேட் ஆயிருக்காங்க. இந்த வாரத்தில் தொடர்ந்து பல்வேறு வாரங்களாக எவிக்ஷன்லேருந்து தப்பிச்சிட்டு இருந்த ஐஸ்வர்யாவும் நாமினேட் ஆயிருக்காங்க. அதனால இந்த வார எவிக்ஷன் ரொம்பவே குரூஷியலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த சமயத்தில் பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் சென்ட்ராயன் எவிக்ட் ஆயிருக்காராம். இதுக்காக ரீசெண்டாக ரிலீஸ் ஆயிருக்க ப்ரோமோலையும் நம்ம கமல் சார் வந்து நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னா இறங்கி வேலை செய்யணும், சும்மா ட்விட்டர்லையும் ட்ரால்லையும் மட்டும் பேசிட்டு இருந்தா போதுமா, களத்தில் இறங்கி ஓட் போடணும், ஓட் வாங்குறவங்க வாங்கினா மற்றவங்க பயப்பட போகிறாங்க, அதை விட்டுட்டு சும்மா குத்துது குடையுது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தா அதுக்கு யார் பொறுப்பாக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி செகண்டாக ரிலீஸ் ஆன ப்ரோமோலையும் ஐஸ்வர்யா சென்ட்ராயனை சாக்ரிஃபைஸ் பண்ண வைக்கிறதுக்காக பொய் சொல்லுவாங்க இல்லையா, அதை பற்றி கமல் சார் பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா என்ன கேட்டால் ஐஸ்வர்யாவுக்கு ரெட் கார்டு தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன யாரு கேட்குறா, உங்களெல்லாம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி கோவமாக பேசிட்டு இருந்தாரு. எதுக்கு கமல் சார் இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிருப்போம். இந்த சமயத்தில் ஐஸ்வர்யா தான் இந்த வாரம் எவிக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. இந்த சமயத்தில் ஐஸ்வர்யா அப்படி எவிக்ட் ஆகணும்னா மற்றவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கணும், அதை நம்ம பண்ணாதனால தான் சென்ட்ராயன் எவிக்ட் ஆயிட்டாரு அப்படின்றதுக்காக தான் கமல் சார் இப்படி பேசியிருக்காரு. இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிறதே பாலாஜி, சென்ட்ராயன் அப்படின்னு சொல்லி ரெண்டே ரெண்டு மேல் கண்டஸ்டன்ட் தான். ஸோ கண்டிப்பாக இந்த வாரம் ஏதோ ஒரு ஃபீமேல் கண்டஸ்டன்ட் தான் எவிக்ட் ஆவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அது மேக்ஸிமமாக ஐஸ்வர்யா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாக்களில் ஃபேன்ஸ் எல்லாருமே தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இந்த சமயத்தில் சென்ட்ராயன் தான் இந்த வாரம் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படின்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. இத்தனை வீக்கா எவிக்ஷன்லேருந்து தப்பிச்சிட்டு இருந்த ஐஸ்வர்யா இந்த வாரம் எவிக்ஷனுக்கு வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக அவங்க தான் இந்த வாரம் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த வாரம் சென்ட்ராயன் தான் எவிக்ட் ஆயிருக்காரு. இதை பற்றி இப்போவே சோஷியல் மீடியாக்களில் அன்ஃபேர் ஃபேர் அப்படின்னு சொல்லி தற்போது டிபேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சென்ட்ராயன் தான் மேக்ஸிமம் ஃபைனலுக்கு போவார் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். இந்த சமயத்தில் சென்ட்ராயன் இந்த வீக் எவிக்ட் ஆகிட்டாரு. இந்த எவிக்ஷன் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சமயத்தில் இப்போ இருக்க ஹவுஸ்மேட்ஸில் ரித்விகா கண்டிப்பாக ஃபைனல்ஸ்க்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. இந்த சமயத்தில் வேற யாரெல்லாம் ஃபைனல்ஸ்க்கு போவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.